போடுறதுல எப்படி லாபமா அதிகமான சேவிங்ஸோட நம்ம வந்துட்டு நகையை எடுக்க முடியும், ஸோ நகை சீட்ல வந்துட்டு என்ன மாதிரி போட்டா லாபமா எடுக்க முடியும், அதாவது அமௌண்ட்ல வந்துட்டு போட்டா எப்படி எடுக்க முடியும். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 3 கிராமுக்கு மேல எனக்கு வந்துட்டு லாஸ் தான், 3-4 கிராம் கிட்டே எனக்கு லாஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்துட்டு கோல்டு ரேட் குறையும் போது நம்ம நகை சீட்டு கட்டுறதுங்கிறது ரொம்ப பெரிய முக்கியமான விஷயமா நீங்கள் வந்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கணும். அதனால டெய்லி பேஸில் செக் பண்ணிக்கோங்க. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நகை சீட்டு போடுறதுல எப்படி லாபமா அதிகமான சேவிங்ஸோட நம்ம வந்துட்டு நகையை எடுக்க முடியும், ஸோ நகை சீட்ல வந்துட்டு என்ன மாதிரி போட்டா லாபமா எடுக்க முடியும், அதாவது அமௌண்ட்ல வந்துட்டு போட்டா எப்படி எடுக்க முடியும், வெயிட் பேஸ்ல போட்டா எப்படி எடுக்க முடியுங்கிறத தான் தனித்தனியா நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது நம்ம வந்துட்டு லாபத்தோட எடுத்துக்க முடியும். நகையை நம்ம போடுறதே வந்துட்டு பாத்தீங்கன்னா வேஸ்டேஜுங்கிற பேர்ல அதிகமான அமௌண்ட்டு செலவாகும். ஸோ அந்த அமௌண்ட்டையும் தவிர்த்து எடுக்கிறது எப்படிங்கிறத அந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ நகை ரேட்டுமே இப்போ ரீசெண்டாக குறைஞ்சிட்டு தான் இருக்கு. ஸோ குறையிறத வந்து பயன்படுத்திக்கிட்டு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு தெளிவான டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் காட்டுற நகையெல்லாம் கவரிங் நகை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ எந்த நகையும் கவரிங் கிடையாது. ஆன்டிக் மாடல் வந்துட்டு கவரிங் மாதிரி தான் தெரியும், பட் அது வந்து தங்கம். ஸோ இந்த பழைய காலத்துல எல்லாம் இந்த மாதிரி நகைகள் அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால இந்த நகை எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ நான் காட்டிட்டு இருக்கிறதுமே உங்களுக்கு வந்து கவுரிங் மாதிரி தெரியலாம், பட் அது கவுரிங் கிடையாது. இது 10 பவுன் ஆன்டிக் ஜுவல்லரியில எடுத்தது. ஸோ எனக்கு வந்துட்டு அந்த பேட்டர்ன் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கறதுனால நான் இந்த மாதிரி வந்து நகையெல்லாம் வாங்கி வச்சுப்பேன். ஸோ இதை வந்து நீங்க பார்த்துட்டு நிறைய பேர் கவுரிங்னு சொல்றீங்க. ஸோ அது கவுரிங் கிடையாது. ஸோ அதையும் நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம வந்து நகை எடுக்க போகிற மெத்தட் வந்துட்டு ஒன்று அமௌண்ட்டு கொண்டு போய் எடுப்போம், இல்லை பழைய நகைகள் இருந்துச்சுன்னா அதை போட்டுட்டு எடுப்போம், இல்லை நகை சீட்டு போடுவோம். இந்த மூணு தான் நம்மளோட ஃபாலோ பண்ணுற மெத்தடு. அதில் ரொம்ப லாபமாக வரக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நகை சீட்டு போடுறது தான் நமக்கு பெனிஃபிட்டான ஒரு விஷயம். அதில் நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணுறது என்னன்னா, நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுனால மாதம் மாதம் அமௌண்ட்டு கட்டுறதுனால அவங்களுக்கு தான் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் லாபம் தான். ஏன்னா அவங்க ஒரு இஎம்ஐ வந்துட்டு பே பண்ணுற, அதாவது மொத்தமாக லோன் எடுத்திருக்கலாம், இல்லை இந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு நிறைய பேர்கிட்ட வசூல் பண்ணிட்டு அதை வச்சு நகையை வந்துட்டு ரொட்டேஷன் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு அவங்க சைட்ல வந்துட்டு லாபமாக தான் இருக்கும். பட் நமக்கு என்ன லாபங்கிறத மட்டும் நம்ம பார்த்தா போதும். அவங்களுக்கு வந்து லாபமா நஷ்டமான்றது நமக்கு தேவையே இல்லாத விஷயம். நமக்கு என்ன லாபம்னு பாத்தீங்கன்னா நகை சீட்டு போடுறதுனால வேஸ்டேஜ் கட்டாம இருக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம மொத்த காசை கொண்டு போய் எடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட அவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் நம்மளால சம்பாதிக்க முடியாது. ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை கட்டி அதை பெருசாக்கி அந்த பெரிய அமௌண்ட்டுக்கு ஒரு பெரிய நகையா எடுக்கிறது அப்படிங்கிறது தான் பெரிய விஷயமே. ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நகை சீட்டு போட முடியாத பட்சத்துல குலுக்கு சீட்டு, ஏழை சீட்டு அந்த மாதிரி வந்து புடிச்சு அவங்க அதுல கிடைக்கிற பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டு போய் தான் நகையே எடுப்பாங்க. ஸோ அப்பயுமே பாத்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் அந்த மாதிரி போட்டு தான் வாங்கிட்டு வருவாங்க. பட் இப்ப நமக்கு நகைக்கடையிலேயே அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கு. நம்ம வந்துட்டு குலுக்குச்சீட்டு கட்டுற மாதிரி மாசம் மாசம் அமௌண்ட்டை கட்டிட்டே இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட மாசம் கழிச்சு நம்ம வந்துட்டு நகையை எடுத்துக்கலாம். இதுதான் வந்து கான்செப்ட். இதுல வந்துட்டு நமக்கு பிளஸ் தான் ஒன்று அமைகிறது, வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். ஸோ இந்த விஷயத்த நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இதை விட்டுட்டு வந்துட்டு அவங்களுக்கு லாபமா போயிடும், நகை சீட்டு போடுறதுனால 11 மாசம் நீங்க வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றீங்க. ஸோ நீங்க ஏலச்சீட்டு குலுக்குச்சீட்டு அடுத்தவங்ககிட்ட போட்டு கட்டினாலுமே நீங்க 11 மாசமா 10 மாசமா வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால வந்துட்டு இதையும் இதையும் கம்பேர் பண்ணிக்காதீங்க. நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்காதீங்க. நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தா தெரியும், நம்மளால பெரிய அமௌண்ட் வந்து கண்டிப்பா ரெடி பண்ணிட்டு கொண்டு போக முடியாது. மாசம் மாசம் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிற ஆளும் நம்ம கிடையாது. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல ஒரு 2 லட்சத்துக்கு நகை எடுக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் நகை சீட்டு போட்டாதான் 2 லட்சத்துக்கு எடுக்க முடியும், 11 மாசம் வெயிட் பண்ணி. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல அதுல பெரிய நகையாவும் நம்ம எடுத்துக்க முடியும். இல்லைன்னா நம்ம ஒரு 1 கிராம் 2 கிராம் அந்த மாதிரி வேணா மாசம் மாசம் நம்மளால வாங்கி வைக்க முடியும். பொழுது பெரிய பெரிய நகையா எடுத்துக்க முடியும், எடுத்துக்க முடியாது. ஸோ அது போக நம்ம இந்த மாதிரி மாசம் மாசம் காயின் வாங்கி வச்சாலும் அதை கொண்டு போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஒரு 10 கிராம் நீங்க வந்து மாசம் மாசம் ஒரு ஒரு கிராம 10 மாசம் 10 கிராம் சேர்த்து வச்சிருக்கீங்கன்னா அந்த 10 கிராம கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 10 கிராமுக்கு ஜுவல்லரி எடுத்துக்கலாம். பட் அந்த 10 கிராம் காயினை கொடுத்துட்டு ஜுவல்லரியை எடுக்கும்போது அதுக்கான வேஸ்டேஜ் போடுவாங்க, ஜுவல்லரிக்கான வேஸ்டேஜ் போடுவாங்க, அதை நீங்க பே பண்ணணும். பட் அந்த 10 கிராம வந்துட்டு நீங்க வந்து சீட்டுல சேர்த்து வச்சுட்டீங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, நகை சீட்டில் தான் நான் மெயினாக வந்துட்டு அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணுங்க, சீட்டு போட்டு நகை எடுங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பேஸ்டு இருக்குது, வெயிட் பேஸ்டு இருக்குது, டெபாசிட் ஸ்கீம் அமௌண்ட் இருக்குது, டெபாசிட் ஜுவல்லரி இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டு நகை சீட்டே இருக்குது. ஸோ இன்னுமே நிறைய விஷயங்கள் நகை சீட்டில் பண்ணுறாங்க. பட் வந்து பேசிக்காக எல்லா கடைகள்லையும் இருக்கக்கூடியது இந்த இதுதான். ஸோ இது வேறு வேறு மாதிரி இருக்கும், ஆனால் இதே மெத்தடில் தான் இருக்கும். ரெண்டும் சேர்த்து இருக்கும், இல்லை இது மட்டும் தனியாக இருக்கும், இல்லை இது மட்டும் தனியாக இருக்கும். ஸோ ஒன்று டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஜுவல்லரியை டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும், அமௌண்ட் ஏதோ ஒன்று. ஆனால் மாற்றி மாற்றி இந்த மாதிரி 4 ஸ்கீம் மட்டும்தாங்க பேசிக்கான ஸ்கீம் இருக்கும். அதுலேயும் மோஸ்ட்லி வந்துட்டு ஒரு ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு ஸ்கீம்னு பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் இதுதான் நம்ம போடுறது. ஸோ இதுதான் லாபமும் கூட. ஸோ இப்போ வந்து அந்த வெயிட் பேஸ்டு ஸ்கீமுக்கு வந்துட்டு எந்த மாதிரி கட்டுனா நமக்கெல்லாம் லாபமாக கிடைக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து கோல்டு ரேட்டு குறையிற டைம் யூஸ் பண்ணி நீங்கள் கட்டும்போது நமக்கு மில்லிகிராம்ஸ் வந்து கூட கிடைக்கும். ஸோ அதனால தான் எல்லாருமே வந்துட்டு அந்த மாதம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எண்டு முடிகிற வரைக்கும் அந்த இது கோல்டு ரேட்டை செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ செக் பண்ணும்போது டக்குன்னு கோல்டு ரேட்டு குறையுது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு 6500 இருக்குது அப்படின்னா டக்குன்னு ஒரு 6400 6300 அந்த மாதிரி வரும்போது நம்ம பே பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் கிராம் கூட கிடைக்கும். இதுவே 6500லேருந்துட்டு 6700 அந்த மாதிரி கூடும்போது நம்ம கட்டினோம்னா நமக்கு வந்துட்டு சம் மில்லிகிராம் கம்மியாகும். ஸோ இதே மந்த்லி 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 இப்படியும் நமக்கு கம்மியாச்சுன்னா நமக்கு கிடைக்கிற கிராம்ஸ் வந்து குறையும்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கு 10,000 ரூபாய்க்கு நான் நகை சீட்டு போட்டிருந்தேன். உங்களுக்கு அந்த இதை காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய் நகை சீட்டு தான். ஸோ 1,10,000 ரூபாய் 11 மாதம் நான் கட்டியிருந்தது. ஸோ பீமாவில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஊடால ஊடால வந்துட்டு பெரிய பெரிய அமௌண்ட்டாகவும் கட்டிக்கலாம். மாதம் மாதம் 10,000 ரூபாய் தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. 10,000 ரூபாய் சீட்டை நீங்கள் 2 மாதமாக சேர்த்து 20,000 ரூபாய், 4 மாதமாக சேர்த்து 40,000 ரூபாய் அந்த மாதிரி கட்டிக்கலாம். ஸோ நான் அப்படிலாம் கட்டி சீட்டை சீக்கிரம் க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் அதே 10,000 ரூபாய் நகை சீட்டுக்கு எனக்கு சேர்த்துருக்க கிராம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 16.700 மில்லிகிராம், 768 மில்லிகிராம் எனக்கு வந்து சேர்ந்துருக்கு. ஸோ 10,000 ரூபாய் நகை சீட்டு. இதே 10,000 ரூபாய் நகை சீட்டுக்கு எனக்கு வந்து இன்னொரு சீட்டில் வந்துட்டு எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு பார்த்தா பாருங்கள். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் நகை சீட்டு தான். 1,10,000 ரூபாய் நான் கட்டியிருப்பேன். ஸோ 10,000 ரூபா, 40,000 ரூபா, 10,000 10,000ன்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி வந்துட்டு கட்டியிருப்பேன். ஸோ இதுக்கு வந்து எனக்கு சேர்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 20 மில்லிகிராம் 360, சாரி 20 கிராம் 360 மில்லிகிராம் இதில் எனக்கு சேர்ந்துருக்கு. ஸோ இந்த 10,000 ரூபாய் நகை சீட்டுக்கு 20 கிராம் 360 மில்லிகிராம். இந்த 10,000 ரூபாய் நகை சீட்டுக்கு எனக்கு கிடைச்சிருக்கிறது 16 கிராம் 768 மில்லிகிராம் கிடைச்சிருக்கு. ஸோ எவ்வளோ வித்தியாசம்னு உங்களுக்கே தெரியுது. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 3 கிராமுக்கு மேலே எனக்கு வந்துட்டு லாஸ் தான். 3-4 கிராம் கிட்டே எனக்கு லாஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறது, நகை ரேட்டு குறையிறதையும் கூடுறதையும் பொறுத்து தான் நமக்கு வந்துட்டு அந்த வெயிட் வந்துட்டு கிடைக்கும். ஸோ எப்பயுமே கோல்டு ரேட்டை ரொம்ப ரொம்ப நம்ம செக் பண்ணி பார்க்கறதுனால நமக்கு கொஞ்சம் மில்லிகிராம்ஸ் கூட கிடைக்கும். உங்களுக்கு நல்லா தெளிவாகவே நான் காட்டிட்டேன். நான் 2 சீட்டு 10,000 ரூபாய் சீட்டு போட்டிருந்தேன். ரெண்டு 10,000 ரூபாய் சீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு வந்து 16 கிராமும் கிடச்சிருக்கு, ஒன்றுக்கு வந்து 20 கிராம் கிடச்சிருக்கு. ஸோ இதுலேருந்தே தெரியுது உங்களுக்கு ஒரு 3-4 கிராம் கிட்ட வித்தியாசம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு, என்னடா இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனாலும் கோல்டு ரேட் அதிகமாகிறதுங்கிறது அது அவங்களோட வேலை தான். ஸோ இப்போ கோல்டு ரேட் குறைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் நகை சீட்டு கட்டினீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு வந்துட்டு 20 கிராம் கிடைக்கிற இடத்துல கூட 21 கிராமாக கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு நம்ம அந்த கோல்டு ரேட்டு செக் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா டெய்லி பேஸ்டில் வச்சுக்கணும். டெய்லி நகை சீட்டு போட்டிருக்கவங்க கோல்டு ரேட் செக் பண்ணணும். ஸோ நான் இப்போ சீட் போட்டிருக்கேன்னா என்னோட ஆப்பில் போயிட்டு பீமா ஆப்பில் இல்லைன்னா தங்கமயில் ஜுவல்லரி ஆப், ரெண்டு ஆப்புமே என்கிட்ட இருக்குது. ஸோ ரெண்டுலேயுமே போயிட்டு டெய்லி செக் பண்ணுவேன். ஒருவேளை நான் செக் பண்ணும்போது கோல்டு ரேட் நல்லா குறைஞ்சிருக்கு அப்படின்னா நான் என்ன செய்வேன்னா, என்கிட்ட ஏதாச்சும் அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நான் கட்டிடுவேன். அமௌண்ட் இல்லைன்னா ஏதாவது ஜுவல்லரி அப்படி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அடகு வச்சு கூட நான் வந்து அந்த சீட் அமௌண்ட்டை கட்டிடுவேன். திரும்ப நமக்கு வந்து எப்படினாலும் நான் மாதம் மாதம் பே பண்ணுறது தானே. அப்போ மாதம் மாதம் பே பண்ணுற அமௌண்ட்டை கொண்டு போய் நான் அதில் போட்டு நகையை திருப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி நான் பண்ணி தான் அந்த 20 கிராம்லாம் சேர்ந்ததுக்கெல்லாம் அப்படி தான் நான் பண்ணேன். ஒரு 30,000 40,000 கட்டுலாம் அந்த மாதிரி தான் நான் பண்ணேன். ஸோ நீங்களும் முடிஞ்சிச்சுன்னா அந்த இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 6300லாம் வந்துச்சு பார்த்தீங்களா. அந்த டைம்ல நிறைய பேர் வந்துட்டு நகையை அடகு வச்சுட்டு நகையை எடுத்திருக்கேன், நகை சீட்டு கட்டியிருக்கேன், டிஜிகோல்டு ஆப்பில் வந்து சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நானும் அதெல்லாம் ட்ரை பண்ணி ஒரு 3-4 கிராம் கிட்ட நான் சேர்த்து வச்சுட்டேன். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு மில்லிகிராம் கூட கிடைக்கும். அந்த மில்லிகிராம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக கிடைக்கும் இந்த மாதிரி ரொம்ப ரேட் குறையும் போது. ஏன்னா ஒரு கிராமுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 6900 ரூபாய், 6700 ரூபாய் கிட்டலாம் வந்துச்சு. அப்படிங்கிறப்போ 6300 வரும்போது கிட்டத்தட்ட 400 ரூபாய் கம்மியாகுது. அப்படின்னப்போ எவ்வளோ கிராம்ஸ் கூடும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஒரு 200 மில்லிகிராம் அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்து கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு கோல்டு ரேட் குறையும் போது நம்ம நகை சீட்டு கட்டுறதுங்கிறது ரொம்ப பெரிய முக்கியமான விஷயமா நீங்கள் வந்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கணும். அதனால் டெய்லி பேஸில் செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணிகிட்டே இருப்பேன். கோல்டு ரேட் எப்போ குறையுதோ அந்த டைம் வந்துட்டு அமௌண்ட்டை எடுத்து நான் கட்டிடுவேன். ஸோ அந்த டைம் நம்மக்கிட்ட அமௌண்ட்டு இருக்கணுமே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஸோ நீங்கள் வந்து ஒருவேளை கோல்டு ரேட் அதிகமாக இருக்கும்போது கட்டாமல் அந்த அமௌண்ட்டை உங்கள் அக்கௌண்ட்டில் சேஃபாக வச்சுக்கோங்க. மேபி உங்கள் ஹஸ்பண்ட் கொடுத்துருந்து நீங்கள் வச்சுட்ருக்கீங்க அப்படின்னா உடனே கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் அவங்ககிட்ட வந்துட்டு நான் நகை சீட்டு கட்டிட்டேன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுருங்க. ஆனால் நீங்கள் கட்டாமல் வச்சுட்டு கோல்டு ரேட்டு குறையும் போது கட்டிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மக்கிட்ட காசும் கையில் கண்டிப்பாக இருக்கும், அவங்களும் கேட்க மாட்டாங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் வச்சிருக்க அமௌண்ட்டை அவங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருந்துச்சுன்னா எப்போ அப்புறமேட்டு தானே கட்ட போகிற கூடு அப்படின்னு சொல்லி செலவு கேட்டுருவாங்க. நம்ம எடுத்து கொடுத்துரும், திரும்ப அவங்ககிட்ட வாங்குறது கஷ்டமாக இருக்கும். அதனால் சின்ன சின்ன விஷயத்துல நம்ம கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கணும். ஸோ தெளிவாக இருக்கிறதுனா அவங்கள ஏமாத்துறது அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்துட்டு சீட்டை கரெக்டாக கட்டிட்டு வரணும், திரும்ப வந்து கட்ட முடியாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா ஒவ்வொரு டைம் நம்ம காசு அவங்க கிட்ட வாங்கும்போது கஷ்டப்பட்டு தான் வாங்குவோம். ஸோ இது நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, பட் நான் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஒவ்வொரு டைமுமே உங்ககிட்ட காசு வாங்கும்போது சின்ன சின்ன சண்டை, சின்ன சின்ன விஷயங்கள், வாக்குவாதம் அதெல்லாம் வரத்தான் செய்யும். அதெல்லாம் மீறி அந்த காசை வாங்கி வச்சுட்டு திரும்ப அதை நம்ம வந்துட்டு கட்டாமல் வச்சுருக்கோம்னு தெரிஞ்சுன்னா அப்போ அவங்களுக்கு கடுப்பாகவும் கோவங்கள் வரத்தான் செய்யும். என்கிட்ட அவ்வளோ அவசரப்பட்டு வாங்கினேன், அதை கட்டியிருக்கியா கொடு, நான் 2 நாளில் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அவங்ககிட்ட நம்ம வாங்கினதுக்கே அவ்வளோ போராட்டம் பண்ணோம். திரும்ப அதை நம்ம கொடுத்துட்டு திரும்ப 2 நாள் கழிச்சுன்றப்போ அது வர்றதுக்கு 2 நாள் ஆகாது, ஒரு வாரம் ஆகும். அப்போ கோல்டு ரேட் ஏறிடுச்சுன்னா கஷ்டமாயிரும். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு டிப்ஸாக தான் நான் சொல்கிறேன். ஸோ வாங்கிட்டீங்கன்னா அதை வாங்கினதை கட்டின மாதிரியே கட்டிக்கோங்க. கட்டாமல் நீங்கள் வேணால் வச்சுக்கோங்க கோல்டு ரேட் அதிகமாக இருக்கும்போது. பட் அதை கட்டின மாதிரி நீங்கள் அவங்ககிட்ட கட்டிட்டு எப்போ கோல்டு ரேட் அதிக குறையுதோ அந்த டைம் யூஸ் பண்ணி கட்டிக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு மறைமுகமாக பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் காசு நம்மக்கிட்ட இருக்கும். இல்லைன்னா அந்த மாதம் கட்டாமல் கூட போகலாம். ஏன்னா திரும்ப நம்ம கொடுத்துட்டோம்னா 2 நாள் ஒரு வாரம் ஆகும். அந்த மாதிரி அதுக்காக சொல்கிறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீட்டை வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து கட்டணும். அதில் வந்து டிஸ்கண்டினியூ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதா இருந்துச்சுன்னா, மேபி என்னால் கட்ட முடியல அப்படின்னா இழுத்து பிடிச்சி ஒரு 8 மாதமாச்சும் கட்டிடுங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்துட்டு அந்த மைண்ட் செட்லேயே கட்டிட்டு வருவாங்க. ஒரு 3 மாதம் கட்டியிருப்பாங்க, அப்படியே விட்டுருவாங்க. அதில் ஒரு லாபமுமே கிடைக்காது. ஒரு 8-9 மாதம் நீங்கள் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த இதில் ஒரு 65% 55, 85 அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்து இருக்கிற டிஸ்கவுண்ட்டில் கொஞ்ச நாளும் வந்துட்டு பெனிஃபிட்டாக கொடுப்பாங்க. அந்த பெனிஃபிட்டை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக வேஸ்டேஜ் உள்ள ஜுவல்லரியை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதனால் ஃபுல்லாக கட்ட முடியலைனாலும் டிஸ்கண்டினியூ பண்ணுறது ஒரு 8 மாதம் 9 மாதத்தில் கூட டிஸ்கண்டினியூ பண்ணி எடுத்துக்கோங்க. பட் ஃபுல்லாக வந்து கட்டுறதாங்க ரொம்ப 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 நல்லது. சீட்டு போடும்போதே உங்களால் எவ்வளோ கட்ட முடியுமோ அதை போடுங்க. மந்த்லி மந்த்லி கண்டிப்பாக அமௌண்ட்டு பே பண்ணுறதுங்கிறது உங்களால் இந்த அமௌண்ட்டு தான் கட்ட முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தாங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு 1000 ரூபாய் சீட்டு போடுறீங்க அப்படின்னா 1000 ரூபாய் உங்களால் கண்டினியூவாக கட்ட முடியுமாங்கிறத உங்களோட சம்பளத்தை பொறுத்து நீங்கள் வந்துட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. 1000 ரூபாய் கண்டிப்பாக கட்ட முடியும்னா 1000 ரூபாய் சீட்டு போட்டுக்கோங்க. இல்லை 1000 ரூபாய் கட்ட முடியலன்னா 500 ரூபாய் சீட்டு போடுங்க. அதை விட்டுட்டு அவங்க 1000 ரூபாய் போட்டிருக்காங்க, இவங்க 5000 ரூபாய் போட்டிருக்காங்கன்றதுக்காக நீங்கள் ஒரு 2 மாதம் கட்டிட்டு 3வது மாதம் ஸ்டாப் பண்ணீங்கன்னா அவங்க கண்டினியூவாக கட்டி அவங்க ஜுவல்லரி எடுத்துருவாங்க. பட் நீங்கள் தான் வந்து பெனிஃபிட்டே இல்லாமல் அந்த காசுக்காக மட்டும் நீங்கள் ஜுவல்லரி எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். எல்லாமே வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாம் பே பண்ணி எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எவ்வளோ கட்ட முடியுமோ அந்த அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் சீட்டு போடுங்க. சீட்டு போடுறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்லேயும் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் கட்ட முடியலனாலும் மேபி அவங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால வீட்லேயும் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்துட்டு அமௌண்ட்டை பே பண்ணுறது செக் பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போ நான் எப்படின்னா, இன்றைக்கி நான் நகை சீட்டு வந்து கட்டுறேன் அப்படின்னா இன்றைக்கி கோல்ட் ரேட் குறைஞ்சிருக்கு, 10,000 ரூபாய் ஒரு 6,400 ரூபாய் இருக்கும்போது கோல்ட் ரேட் குறைஞ்சிருக்கப்போ 10,000 ரூபாய் சீட் நான் கட்டுறேன்னா அதை நான் உடனே செக் பண்ணி பார்த்துருவேன். எப்படின்னா என்னோட கால்குலேட்டரில், மொபைலில் உள்ள கால்குலேட்டரில் செக் பண்ணி அது எவ்வளோ கிராம்ஸ் வருது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நான் வந்துட்டு நோட் பண்ணி வச்சுப்பேன். நோட் பண்ணி வச்சுட்டு ஃபோன் பண்ணி நான் வந்து பேசுவேன். இந்த மாதிரி வந்துட்டு நான் 10,000 ரூபாய் நகை சீட்டு போட்டிருக்கேன், இன்றைக்கி நான் பே பண்ணியிருக்கேன், ஒரு கிராம் கோல்டு ரேட் வந்துட்டு 6,400 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு விஷயம், இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணலாலும் உங்களுக்கு ஃபோன்பே, கூகுள் பேல நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணுறீங்கன்னா அந்த கூகுள் பேவாக இருந்தாலும் ஃபோன்பேவாக இருந்தாலும் அந்த அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கீழே வந்துட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்துட்டு நீங்கள் 6,400 அப்படின்னு கோல்டு ரேட்டை மென்ஷன் பண்ணியும் நீங்கள் அனுப்பலாம். ஸோ கோல்டு ரேட்டு ப்ளஸ் நீங்கள் உங்களோட புக்கோட நம்பர் இருக்கும், அந்த ஒரு என்ட்ரி நம்பர் மாதிரி இருக்கும். அந்த நம்பரை இங்கே மென்ஷன் பண்ணி அனுப்பும்போது என்ன ஆகும்னா, நாம் வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அதையும் நம்ம சேர்த்து அனுப்பும்போது மேபி அவங்க வந்துட்டு தப்பாக நோட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் 10,000 ரூபாய் நான் சீட்டு நான் இன்றைக்கி பே பண்ணுறேன்னா ஒரு கிராம் வந்துட்டு 6,400 ரூபாய் இருக்கும்போது நான் பே பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் 6,400 10,000 ரூபாய் டிவைடன் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1.560 மில்லிகிராம் ஆட் ஆகி இருக்கணும் எனக்கு. ஆனால் அவங்க வந்துட்டு ஒரு வேளை தப்பாக 6,480ன்னு போட்டு சம் டேட்லாம் வந்து மாற்றி போட்டு ஏதோ ஒன்று போட்டு ஒரு கிராம் 400 மில்லிகிராம் சொல்லிட்டு எனக்கு என்ட்ரி பண்ணி ரெசிப்ட் எனக்கு அனுப்பி விட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்கிட்ட ப்ரூஃப் இருக்கணும்ல, அந்த ப்ரூஃபுக்காக தான் நான் என்ன பண்ணுவேன்னா கூகுள் பே ஃபோன்பேல நான் அனுப்பும்போது மேலே அமௌண்ட்டு போட்டுருவேன். கீழே வந்துட்டு ஒரு வந்துட்டு ரீமார்க்னு சொல்லிட்டு இருக்கும் அந்த பாக்ஸு. ஸோ அதில் வந்து நம்ம வந்துட்டு சம் வேர்ட்ஸை வந்து டைப் பண்ணிக்கலாம். அதில் வந்துட்டு கோல்டு ரேட் 1 கிராம் 6400 ப்ளஸ் வந்துட்டு என்னோட அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில்ஸ். என்னோட அக்கௌண்ட் நம்பர்னால் புக்கோட அக்கௌண்ட் நம்பர். நான் என்ன புக் போட்டிருக்கேன்னா அந்த புக்குக்கு வந்துட்டு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. 325, 324 அப்படின்னு சொல்லிட்டு சம் நம்பர் வந்துட்டு ஒரு 5 டிஜிட்டில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரையும் என்ட்ரு பண்ணிவிட்டு 1 கிராம் 6400ன்னு என்ட்ரு பண்ணிட்டேன்னா இதையும் என்ட்ரு பண்ணிடுவேன். 10,000 ரூபாய் அமௌண்ட்டு வந்துடும். ஸோ இதெல்லாம் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் வந்து அவங்களுக்கு அனுப்பிட்டு சொல்லி டேட்டும் நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது மேலேயும் டேட் வந்துடும். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது ஸோ அந்த டேட்டுக்கு 1 கிராம் 6400ங்கிறது தெரிஞ்சு போயிடும், நம்மளோட நம்பருன்னு தெரிஞ்சு போயிடும். அப்போ இதுக்கு இது டிவைடட் பண்ணால் 1.560 மில்லிகிராம் தான் வரணும். எப்படி 1.400 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஸ்டின் ரைஸ் பண்ணி கேட்க முடியும் ப்ரூஃப் இருந்தால். எதுவுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்மளும் தெளிவாக சொல்கிற மாதிரியாவே இருக்காது. இந்த டேட்டு இருக்குமோ, இந்த டேட்டில் வந்துட்டு 6400 தான் நான் போட்டது எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்லாம் சொன்னால் அவங்கள்ட்ட வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஆயிரக்கணக்கான புக் இருக்கும். நம்ம வந்து நம்ம மட்டும்தான். ஸோ நமக்கு தேவைன்னா நம்ம தான் நோட் பண்ணி வைக்கணும். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எனக்கு நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ரேட் கூட போட்டு எனக்கு வந்து மில்லிகிராமை கம்மி போட்டு காட்டிட்டாங்க. ஆனால் நான் வந்துட்டு ரேட் கம்மியாக இருக்கும்போது பே பண்ணியிருந்தேன். ஸோ என்கிட்ட ப்ரூஃப் இருந்தனால திரும்ப அந்த ரிசிப்டை சேஞ்ச் பண்ணி எனக்கு வந்துட்டு மாற்றி எனக்கு மில்லிகிராம் வந்துட்டு கூட இருக்கிறத போட்டு அனுப்பி விட்டாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இதெல்லாம் நம்ம நோட் பண்ணணும். எப்போல்லாம் நகை சீட்டு கட்டுறோமோ அப்போல்லாம் அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு கூகுள் பே, ஃபோன்பே பண்ணல, ஆப் மூலமாக பண்ணுறீங்கனாலும் அதுலேயும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஆப் மூலன்றப்ப கண்டிப்பாக தெளிவாக தெரியும், அதில் வந்துட்டு நம்ம என்னைக்கு போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக வந்துடும். ஸோ என்னதான் இருந்தாலும் போடுறதுக்கான ப்ரூஃபை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சேவ் பண்ணி வைக்கிறது நல்லது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து 5000 ரூபாய் சீட்டுனா 5000 ரூபாய் சீட்டுன்றதை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த இதில் வந்துட்டு ஊடெல்லாம் மாற்ற மாட்டாங்க. இப்போ நீங்கள் 5000 ரூபாய் சீட்டு கட்டிட்டு இருக்கீங்க, இந்த மாதம் நான் 2000 ரூபாய் கட்டிக்கிறேன், அடுத்த மாதம் 3000 ரூபாய் கட்டிக்கிறேன்னா மாற்ற மாட்டாங்க. 5000 ரூபாய்னா 5000 ரூபாய் மாதம் மாதம் பே பண்ணணும். ஸோ நான் இப்போ பீமாவில் எப்படி கட்டுவேன்னா, இப்போ 10,000 ரூபாய் சீட்டு போட்டுட்டேன்னா இந்த மாதம் 10,000 ரூபாய் கட்டிடுவேன், அடுத்த மாதம் கட்ட மாட்டேன். ஓ என்கிட்ட அமௌண்ட்டு இல்லை, இல்லை கோல்டு ரேட் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு, நான் எனக்கு கட்ட மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன், விட்டுருவேன். அதுக்கு அடுத்த மாதமும் கட்ட மாட்டேன். அதுக்கு அடுத்த மாதம் நான் கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா 1 2 இது 1 3, அப்போ 3 சீட்டையும் சேர்த்து 30,000 ரூபாய் வந்துட்டு கோல்டு ரேட் குறையும் போது சட்டுன்னு கட்டி வச்சிருவேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 3 சீட்டுக்கும் சேர்த்து 30,000 ரூபாய் கட்டியிருக்கேன். அப்போ 10,000 ரூபாய் சீட்டு தான், 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் 10,000 ரூபான்னு சொல்லிட்டு. இதை வந்து நீங்கள் கேட்பீங்க 30,000 கட்டியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அப்படி கிடையாது, 3 சீட்டுக்கு சேர்த்து 30,000 ரூபாய் கட்டியிருக்கேன். ஸோ 5000 ரூபாய் சீட்டுன்றப்போ நீங்கள் ஒரு 1000 ரூபாய் கட்டியிருக்கீங்களா, அதில் ஒரு ரெண்டாவது மாதம் கட்டல, மூணாவது மாதம் கட்டலைன்னா ரெண்டுக்கு சேர்த்து நீங்கள் 10,000 ரூபாயாக கட்டிக்கலாம், இல்லை 3 சேர்த்து 15,000 ரூபாய் நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு தேவை 10,000 ரூபாய் சீட்டு போட்டால் 1,10,000 ரூபாய் கட்டியிருக்கணும், அதுதான் கான்செப்ட். ஆனால் பிரித்து பிரித்து கட்டக்கூடாது. 5,000 ரூபாய் 2,000 ரூபாய் அப்படி கட்டக்கூடாது. 10,000 ரூபாய் 10,000 ரூபாயாக கட்டியிருக்கணும். 5,000 ரூபாய் சீட்டு போட்டால் 5,000 5,000 ரூபாயா கட்டியிருக்கணும். இல்லை 5,000 ரூபாய் சேர்த்து 5,000 10,000 15,000 20,000 அந்த மாதிரி கட்டிக்கணும். 10,000 ரூபானா 10,000 20,000 30,000 40,000 அப்படி கட்டிக்கலாம். 20,000 சீட்டு போட்டால் 20,000 40,000 60,000 80,000 கட்டிக்கலாம். 20,000 போய் 10,000 ரூபான்னு கட்ட முடியுமா? கட்ட முடியாது. ஸோ அப்படியே இருக்குது. ஸோ அதனால் என்ன அமௌண்ட்டுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து லாபமாக நகை சீட்டு போட்டு எடுக்கணும் அப்படின்னா அதில் பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயிட் பேஸ்டாக தான் என்னை பொறுத்த வரைக்கும் லாபமான ஒரு விஷயம். அமௌண்ட்டு பேஸ்ட்லேயுமே நீங்கள் நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்துட்டு பெஸ்ட்டாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். பெஸ்ட்டு ஸ்கீமும் இருக்குது. ஸோ அது வந்து எப்படின்னா ஒன்லி நீங்கள் அமௌண்ட்டு மட்டும்தான் மந்த்லி மந்த்லி பே பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 10,000 ரூபா நீங்கள் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாய் போனஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த போனஸ் அமௌண்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரையும் நீங்கள் கட்டினா மட்டும்தான் போனஸ் கிடைக்கும். இப்போ 10,000 ரூபாய் கட்டிட்டு நீங்கள் ஒரு 7 மாதம் கட்டிட்டு டிஸ்கண்டினியூ பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொட்டு போனஸ் கொடுக்க மாட்டாங்கங்க. அதாவது 8 மாதம் கட்டியிருந்தாலும் சரி, 9 மாதம் கட்டியிருந்தாலும் சரி, 10 மாதம் வரைக்கும் நீங்கள் கட்டியிருந்தாலும் உங்களுக்கு போனஸே கிடைக்காது. ஸோ அதை மட்டும் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ 11 மாதம் ஃபுல்லாக கட்டியிருந்தால் மட்டும் உங்களுக்கு 12வது மாதம் 10,000 ரூபாய் போனஸ் கிடைக்கும். ஸோ ஃபைனலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வேஸ்டேஜ் இருக்குது, ஜிஎஸ்டி இருக்குது. இதில் ஒரு விஷயம் லாபமாக நம்ம பண்ணிக்க முடியும்னா நார்மல் ஜுவல்லரி காயின் எடுத்திங்கன்னா நீங்கள் லாபமாக எடுத்துக்க முடியும். ஸோ அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் 10,000 ரூபாய் நகை சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 11 மாதம் கட்டினீங்கன்னா 1,10,000 ரூபாய் ப்ளஸ் போனஸு 10,000 ரூபாய் அப்படிங்கிறப்போ 1,20,000 ரூபாய். இதுவே நீங்கள் வந்துட்டு வெயிட் பேஸில் போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 1,10,000 ரூபாய்க்கு ஒரு 6,600 ரூபா மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு 16 கிராம் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். ஸோ 16.600 மில்லிகிராம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து வெயிட் பேஸ்டுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். வெயிட் பேஸ்ட்னா நீங்கள் 10,000 ரூபாய் கட்டும்போது டிவைடட் 6,600ன்னு போட்டோம்னா அன்றைக்கி என்ன கிராமோ அதை ஆட் ஆகிட்டே வரும். இதுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். எவ்வளோ உங்களுக்கு 18% வரையும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். இதுவே 1,20,000 ரூபாய்க்கு டிவைடட் 6,200 போட்டால் உங்களுக்கு 18 கிராம் கிடைக்கும். ஸோ 18 கிராம் கிடைக்கும் போது உங்களுக்கு 3%. இதில் எப்படி லாபமாக எடுக்கணுன்றத சொல்கிறேன். இப்போ வெயிட் பேஸ்டுன்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கிற நகையெல்லாம் நீங்கள் எடுக்கும் போகும்போது 18%, 15% அப்படிங்கிறப்போ உங்களுக்கு 1,10,000 ரூபாய்க்கு 20,000 30,000 கிட்ட வேஸ்டேஜ் வரும். ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு நஷ்டமாயிடும். நீங்கள் வந்துட்டு அமௌண்ட்டில் போட்டிங்கன்னா நீங்கள் 20,000 நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு 10,000 ரூபாய் தான் போனஸ் கிடைக்குது. அப்போது 20,000 இடத்துல 10,000 ரூபாய் போனஸ் கிடைச்சாலும் 10,000 ரூபாய் நீங்கள் வேஸ்டேஜ் அமௌண்ட்டு கட்டணும், உங்களுக்கு நஷ்டமாயிடும். பட் இதில் வந்து எப்படின்னா 1,20,000 ரூபா, 1,10,000 ரூபாய் நீங்கள் சீட்டு கட்டியிருப்பீங்க, 10,000 ரூபாய் போனஸ், 1,20,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 18 கிராம் கிடைக்குது. ஆனால் வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு காயினு, ஜுவல்லரி, தாலி செயின் அந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்கன்னா தயவுசெய்து இதில் நீங்கள் போடலாம், உங்களுக்கு நல்ல லாபம் தான் கிடைக்கும். ஏன்னா வேஸ்டேஜ்க்கு அமௌண்ட் வந்துட்டு 3,600 ரூபாய் தான் வரும். ஒரு 2%, 3%. இப்போ நான் 3% போட்டிருக்கேன் வேஸ்டேஜ், அதுக்கு வந்துட்டு 3,600 ரூபா தான் வந்திருக்கு.
அப்போ கோல்டு காயின் அந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா 3600 ரூபான்றப்போ உங்களுக்கு 10,000 ரூபாய் போனஸ் கிடைக்கிது. ஸோ 10,000 ரூபாயில் 3600 போச்சுனாலும் உங்களுக்கு ஒரு கிராமுக்கு தக்கன ஒரு லாபமானது தான் கிடைக்கும் கோல்டு காயினை பொறுத்தவரையும். அதே மாதிரி தாலி செயின் அந்த மாதிரி சின்ன சின்ன வேஸ்டேஜ் அந்த ஒரு 3%, 2%க்குள்ளதில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஒரு கிராம் வந்துட்டு எக்ஸ்ட்ராவும் கிடைக்கும். உங்களுக்கு வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப ஈஸியாக நீங்கள் பே பண்ணிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். இதுவே வந்து பெரிய பெரிய நகையாக எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வெயிட் பேஸ்டு போகணும். குட்டி நகையாக ரொம்ப வேஸ்டேஜ் கம்மியாக கோல்டு காயின் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா அமௌண்ட் பேஸ்டு போகும்போது உங்களுக்கு நல்லாவே லாபமும் கிடைக்கும். ஸோ சேம் பாருங்கள், 6600 தான் போட்டிருக்கேன், 6600 தான் போட்டிருக்கேன். இதுக்கு 16 கிராம் தான் கிடைச்சிருக்கு, இது வந்து 18 கிராம் கிடைச்சிருக்கு. ஏன்னா இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு 10,000 ரூபாய் போனஸ் ஆட் ஆகிருக்கு அப்படின்றப்போ 18 கிராம் கிடைச்சிருக்கு. ஸோ ஒன்று உங்களுக்கு வந்துட்டு 2 கிராம் கிட்ட வந்துட்டு 2.5 கிராம், சாரி 1.5 கிராம் கிட்டேயாச்சும் லாபமாக கிடைக்குது. ஸோ அதனால் இந்த கோல்டு காயின் அப்படி நீங்கள் போகும்போது என்னை பொறுத்தவரையும் அமௌண்ட்டில் நீங்கள் கட்டி அந்த 10,000 ரூபாய் போனஸை வந்துட்டு உங்களுக்கு லாபமாக எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு 2% தான் போடுவாங்க, ரொம்ப அதிகமாகலாம் போட மாட்டாங்க. ஸோ அதிகமாக அப்படின்னா 3% போடுவாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 3%க்குமே 3600 ரூபா அப்படிங்கிறப்போ உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டாக தெரியாது, நீங்கள் அதை ஈஸியாக வந்து கட்டிட்டு வந்துடலாம். அது போக ஜிஎஸ்டி வந்துட்டு 3500 கட்டணும். இதுக்கும் நீங்கள் வந்துட்டு 3287 ரூபா ஜிஎஸ்டி கட்டணும். ஸோ அதனால் எப்படி லாபமாக எடுக்கணுங்கிறத இதில் பார்த்துக்கோங்க. ஸோ கோல்டு காயின் அப்படின்னா நான் அமௌண்ட்டுக்கு போவேன், ஜுவல்லரி அப்படின்னா நான் வந்துட்டு வெயிட் பேஸ்டு தான் போவேன். ஸோ அது வந்து நீங்கள் உங்களோட சாய்ஸில் நீங்கள் எப்படி வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். நார்மல் வேஸ்டேஜுக்குள்ள ஜுவல்லரி வந்து 3%, 2% அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் டைமில் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆடி ஆஃபரு, தீபாவளி, அச்சய திருதி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் விழுகும். அந்த டயத்துலலாம் போனீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ வந்துட்டு நீங்கள் கோல்டு காயின்ன்றப்போ பொதுவாகவே 2% தான் போடுவாங்க. ஸோ அதனால் அதை நீங்கள் எப்படிங்கிறத பொறுத்து நகை சீட்டு போடுங்க. பட் வெயிட் பேஸ்டு ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் போட்டிங்கன்னா ஃபுல் பெனிஃபிட்டையும் அடையிற மாதிரி எடுங்க, நல்ல கலெக்ஷன்ஸாக எடுங்க. 18% வேஸ்டேஜ் உள்ளது ஃப்ரீ கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு தக்கன நல்ல ட்ரெண்டிங்காக நல்ல வெயிட்டாக இருக்கிற பொருளாக பார்த்து எடுங்க. ஸோ அடுத்து வந்து டெபாசிட் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அமௌண்ட் 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா இருக்குன்னா கொண்டு போய் டெபாசிட் பண்ணி வச்சிடணும். 11 மாதம் வெயிட் பண்ணணும். 11 மாதம் கழித்து நீங்கள் என்னைக்கு அதாவது டெபாசிட் பண்ணீங்களோ அன்னைக்கு என்ன கோல்டு ரேட்டோ அதில் டிவைட் பண்ணி உங்களுக்கே போட்டு கொடுத்துருவாங்க. இத்தனை கிராம் இருக்குது, 5 லட்சத்துக்கு இத்தனை கிராம் இருக்குது, 80 கிராம் இருக்குது, 70 கிராம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அதை வச்சுக்கிட்டு நீங்கள் 11 மாதம் கழித்து அந்த 70 கிராமோ 50 கிராமோ அதுக்கு வந்துட்டு நீங்கள் வேஸ்டேஜே இல்லாமல் நகையை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர முடியும், ஒன் டே ஜிஎஸ்டி பே பண்ணி. ஸோ இது வந்து அமௌண்ட்டு பேஸ்டு.
வெயிட் ஜுவல்லரின்றப்போ எக்ஸ்சேஞ்சு, நம்ம போய் நகையை கொடுத்துட்டு நகை எடுக்க போகிறோம் அப்படின்னா புது நகையாக எடுக்கும்போது வேஸ்டேஜ் போடுவாங்க. அது ஒரு 30,000 நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். பட் அந்த 30,000 கட்டாமல் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து டெபாசிட் பண்ணி வச்சிடலாம். டெபாசிட் பண்ணி வச்சுட்டு உங்களோட அழுக்கு எல்லாம் போக எவ்வளோ வந்துட்டு 916 தங்கம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த தங்கத்தை வந்துட்டு எவ்வளோ கிராம் வெயிட்டுன்னு செக் பண்ணி அந்த வெயிட்டை அப்படியே வந்துட்டு உங்களுக்கு ஒரு பத்திரத்தில் எழுதி கொடுத்துருவாங்க. ஸோ அதை எழுதி கொடுத்துட்டு 11 மாதம் கழித்து இதில் உள்ள வெயிட்டை அப்படியே வந்து நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம், ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ தாராளமாக நம்ம ஜிஎஸ்டி பே பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ரெண்டு ஸ்கீம்லேயுமே கோல்டு ரேட்டு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது நம்ம டெபாசிட் பண்ணும்போது அதிகமாக இருந்துச்சு, நம்ம எடுக்க போகும்போது இன்னும் குறைஞ்சிருக்கு, நம்ம தேவையில்லாமல் டெபாசிட் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஃபீல் பண்ண தேவை கிடையாது. நம்ம எடுக்க போகும்போது கோல்டு ரேட் குறைஞ்சிச்சுன்னா அந்த இதுக்கு வந்துட்டு கால்குலேஷன்ஸ் பண்ணி நமக்கு எவ்வளோ கிராம் வருதோ அந்த இதை எடுத்துக்கலாம். நம்ம எடுக்க போகும்போது கூட இருந்துச்சுன்னா நம்ம என்னைக்கு டெபாசிட் பண்ணோமோ அன்னைக்கு கோல்டு ரேட் கம்மியாக தானே இருந்திருக்கும், அந்த இதுக்கு வந்து கால்குலேஷன்ஸ் பண்ணி நம்ம கிராம்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்துட்டு அந்த ஸ்கீமோட டீட்டெயில்ஸில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம அதை பற்றியும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் ரெண்டுக்குமே ஜிஎஸ்டி பே பண்ணணும். ஸோ இதாங்க வித்தியாசம். நகை சீட்டை பொறுத்த வரையும் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி நகை சீட்டு நகை எடுக்க போகிறீங்கனாலும் HUID நம்பர்லாம் இருக்கான்னு பார்த்துடுங்க. நிறைய பேருக்கு நிறைய மாதிரி டிசைன்ஸ்லாம் பிடிக்கும். ஸோ என்ன டிசைன் பிடிக்குமோ அதை வியர் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. ஸோ வந்துட்டு அவங்க சொல்லிட்டாங்க அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் எடுக்காமல், ஸோ நமக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத நம்ம வியர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா எடுக்காதீங்க. பக்கத்தில் கூட்டிகிட்டு போகிறவங்களாம் இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் எடுக்காதீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நான் எடுத்துட்டு நிறைய டைம் மாற்றிருக்கேன். ஃபஸ்ட்லாம் அப்படி தான் ஓயாமல் எடுப்பேன். அந்த இதை போட்டுப்பேன் 2 நாள், அது வந்து பிடிச்சி பிடிச்சி இழுக்கும் அதெல்லாம். அதனால் நீங்கள் வியர் பண்ணி பாருங்கள், உங்கள் கழுத்துக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு பாருங்கள், போட்டு கண்ணாடியில் பாருங்கள். ஸோ அந்த மாதிரிலாம் பாருங்கள். ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிறவங்களுக்கு ஒரே அட்வைஸு, அவங்க சொல்கிற வேஸ்டேஜுக்கு டக்குன்னு கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வராதிங்க. என்ன வேஸ்டேஜ் சொல்கிறாங்களோ அதுலேருந்து கம்மி பண்ணி பேரம் பேசி வாங்குறதுக்கு பழகிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த மாதிரி நகை எடுத்தாலும் செய்கூலி சேதாரம் கால்குலேஷன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. பேசிக்கான ஒரு விஷயந்தான். அதை தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஏமாறாமல் நகை எடுக்க முடியும். நீங்கள் இவ்வளோ மூச்சு முட்டை பேசியும் அவங்க போட்டிருக்க கால்குலேஷன்ஸ் கரெக்டு தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா அந்த அந்த பேசிக்கான செய்கூலி சேதாரம் கால்குலேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இவ்வளோ தூரம் பேசிட்டு ஒரு 10% இருக்கிறத நீங்கள் 5% கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா திறமை தான். ஆனால் அதான் போட்டிருக்காங்களா என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக சொல்கிறேன். ஸோ அதனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நகை எடுக்கிறதுக்கு பழகிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் நம்ம லாபமாக எடுத்துக்க முடியும். நம்மக்கிட்ட ஒரு மாதிரி சொல்லி நம்மளை வந்து ஓகே பண்ண வச்சுருவாங்க. ஆனால் போட்டிருக்க கால்குலேஷன்ஸ் அப்படியே ரிவர்ஸ் கால்குலேஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வேறு மாதிரி கொண்டு போயிடுவாங்க.
அதனால் தெளிவாக நீங்கள் வந்துட்டு ஒரு எஸ்டிமேட் வந்து வாங்கி அந்த எஸ்டிமேட் கரெக்டு தான் அப்படின்றத நீங்களே செக் பண்ணிவிட்டு ப்ரூஃப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு போய் நகையை பர்ச்சேஸ் பண்ணுங்கள், பில் போட சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.